வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க வடக்கு பார்த்த மாதிரி ஒரு அழகான சூப்பர் சைட் காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற ரோட்லிங்க கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னாங்க லெஃப்ட் சைடில் நாற்பது அடி தடத்துலேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு பூமி விட்டு அடுத்த பூமி இல்லைங்க, நாற்பது அடி தடம் உள்ளே போகிற சைட் ரோடுங்க. உள்ளே போனால் சைட் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரோடு முப்பது அடி ரோடு விட்டுருக்காங்க. பாருங்கள், உள்ளே வந்துட்டேன். உள்ளே வந்தீங்கன்னா பூரா வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. த கரண்ட் இருக்குங்க. சூப்பரான ஏரியா உங்களுக்கு. செம்மண்ணும் ஓடக்கல் மண்ணும் கலந்த மாதிரி நல்லா கெட்டி மண்ணு தான் உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம் உங்களுக்கு, நடந்தே வந்துடலாம். பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் மட்டும்தாங்க. பூரா வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. நல்லா டீசெண்டான வீடு இருக்க ஏரியா. இங்கே தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி ஒரு ரெண்டாயிரம் முக்கால் சென்ட் அளவான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டணுன்னாலுமே உடனே வீடு கட்டலாங்க. அழகான சைட்டு, கரெக்டாக கரெக்டான விலை சொல்கிறாரு. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாருங்க பார்ட்டி. நேரடியாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. விலையை அனுசரித்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காரு. கரெக்டான விலை தான் சொல்கிறாருங்க. அழகான சைட்டுங்க பாரு. இந்த சைட்டே தான் அது அளவாக ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டு தாங்க. ஒரு சென்ட்டு நாலரை லட்சம் தான் சொல்கிறாருங்க. கரெக்டான மார்க்கெட் ரேட்டு தான் சொல்கிறாரு. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்து கூட வாங்கிக்கலாங்க. நம்பிக்கையோடு நீங்கள் இந்த சைட் வாங்கி போடலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சைட் தான். இல்லை நீங்கள் டவுன் ஒட்டியே வேணும், நல்ல சைட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும், அது அளவாக வேணும், சென்ட் அளவாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல சைட் தான். உடனே வீடு வாங்கி கட்டிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. இந்த வீ சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். இந்த மாதிரி சைட்டு விலை கரெக்டான விலையில் நல்ல சைட்டை வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த மாதிரிங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டு இந்த மாதிரி சைட் தேடிட்டு இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல சைட்டை பார்த்து தேடி பிடிச்சி நல்ல இடமா தான் எடுத்து வீடியோ போடணுங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க.